الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد. பட்டிமன்ற நடுவர் உள்ளிட்ட கண்ணியத்திற்கும் மிக்க மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய ஆசிரியர் தந்தை மற்றும் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய கண்ணியமிகு வழிகாட்டியான எங்களின் தலைவர் உள்ளிட்ட ஆலிம் உலமா பெருந்தகைகள் அனைவருக்கும், எங்களுக்கு எல்லா சமயத்திலும் உந்து சக்தியாக இருக்கக்கூடிய தாஜுதீன் எம்சி ஹாஜியார் அவங்கள போன்ற நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும், ஜமாத்தார்கள் அனைவருக்கும், தாய்மார்கள் சகோதரிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. அதெல்லாம் ஒரு தடவை தான் ஏமாறுவோம், மெதுவாக சலான்னு சொல்றது. அதுக்கப்புறமெல்லாம் உஷாராயிட்டோம். இன்னைக்கு முழுக்க இப்படித்தான் சலான்னு சொல்லுவோம்.
அல்ஹம்துலில்லாஹ். விழிப்புணர்வு தேஞ்சிருந்தது கொஞ்சம் கூடியிருக்கு.
ஒத்துக்கிட்டாரு,
ஆமா, ஏன்னா இந்த இடத்துல ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இல்லையா, அப்படித்தான் தெரியும். ஆனா நிலவரத்தை சொன்ன பிறகுதான் கடைசியில புரியும். தோப்புத்துறையிலிருந்து வீழ்ந்து கிடந்த சமூகத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய விழிப்புணர்வு பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியமிகு நடுவர் அவர்களே, எங்களையே குறிப்பாக எடுத்துக்கொண்டு எதை எதையோ சொல்லி தாங்களே வெற்றி பெறுவோம் என மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கும் எதிரணியினர்களே, உள்ள உண்மையை கசப்பாக இருந்தாலும் தெளிவாக சொல்லக்கூடிய எங்களின் அணியினர்களே, எனக்கு முன்னால் பேசிய மஸ்தான் பாக்கவி ஹசரத் ரொம்ப அருமையா பேசினார். ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா நடுவர் அவர்களே? மூணு பேருமே பேராசிரியர்கள். மதரசாக்குள்ளேயே உக்காந்து பிள்ளைகளையும் பசங்களையுமே பார்த்து குரானையும் இதையுமே பார்த்துக்கிட்டு இப்படியே நாலு செவுத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கோங்க.
வெளியில வரல.
வெளியில உள்ள நிலவரங்கள் தெரியாது. அதனால அவங்களுக்கு என்னன்னா, உள்ள வரும்போதே பையன் ஒயிட் அண்ட் ஒயிட்ல வர்றான், புள்ள அப்படியே நிகாபெல்லாம் போட்டு ஹேண்ட் கிளவுஸ் எல்லாம் போட்டு மதரசா புள்ள அழகா வருதுன்னதும் இஸ்லாம் ரொம்ப ஓஹோண்டு ஜொலித்து கொண்டிருக்கிறது, ரொம்ப வளர்ந்துருச்சு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட அப்படிங்கிற அதே மைண்ட் செட்லயே இருந்துகிட்டு இருந்து அப்படியே வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப நாங்கெல்லாம் வந்து இமாமத்துல வெளியில இருக்கிறவங்க, நாமெல்லாம் ஆ சொன்ன மாதிரி நாமெல்லாம் நீங்க எங்க கட்சி தானே?
நாமெல்லாம் இதுல மட்டும்
ஆஹ் இல்ல, இதுல எங்க கட்சியில இருந்தாலே போதும், நாங்க ஜெயிச்சிருவோம். சொல்ல போனா இப்ப நம்ம ரெண்டு பேரும் தான் ஒண்ணு. ஏன்னா நீங்களும் கலர் தொப்பி, நானும் கலர் தொப்பி.
எதுலே தான் பார்க்கிறாரு பாருங்க.
சொன்னாரு, உலமாக்கல் நிகழ்ச்சி எங்க பார்த்தாலும் மாநாடு, எங்க பார்த்தாலும் பயான் மஜ்லிஸ், இந்த மாதிரி பட்டிமன்றங்கள். சொன்ன பேச்ச கேட்கலங்கிறதுக்காக இப்படி சொன்னாலாவது கேட்பாங்களா? எப்படியாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டுமே. திரும்ப திரும்ப திக்ரு மஜ்லிசுகள், அந்த ஏகப்பட்ட எல்லா மஜ்லிசுகளுமே தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதிகரிச்சிருக்கு இல்லையா? ஏன் அதிகமா இருக்கு? பஞ்சரான டயருக்கு தானேங்க பஞ்சர் ஓட்டணும். நல்ல டயருக்கு எதுக்கு பஞ்சர் ஓட்டணும்? எல்லாருமே தொழுகையாளி, இபாதத்து எல்லாம் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு மேல அப்புறம் எதுக்கு? டயரே பஞ்சராகி கிடக்கு, இங்க சமூகம் பஞ்சராகி கிடக்கு. அந்த பஞ்சரை ஒட்டணும்னா இந்த மாதிரி பல டிசைன்ல பல விதமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினா தான் வண்டிங்கிற சமுதாயங்கிற வண்டி, இஸ்லாமிய விழிப்புணர்வு வண்டி ஓடும். தேஞ்சு போய் கிடக்கு, பஞ்சராகி கிடக்கு. இவங்க இன்னும் செமையா ஓடிக்கிட்டு இருக்கு, அறுபது எண்பதுல ஓடுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உலமா உமரா அப்படின்னு சொல்லி பேசினாரு. இதுல வேற படம் பிடிச்சவர் இருக்காராம், கூப்பிட்டவர் இருக்காராம். எனக்கு உதவி செயலாளர் அவர் தான். அங்க உட்கார்ந்து யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு தப்தரை எழுதுற வேலையும் செஞ்சு வச்சிருந்தாரு. உமராக்கள் எவ்வளவு பேர் வந்தாங்க அப்படிங்கிற லிஸ்ட் வரைக்கும் இருக்கு. எத்தனை பேருக்கு கூப்பிட்டு எத்தனை பேரு அன்ரெஸ்பான்சிபிள் பண்ணனாங்கிற வரைக்கும் லிஸ்ட் இருக்கு. இதெல்லாம் விழிப்புணர்வினுடைய தேய்மானத்தை காட்டுகிறது. முதல்ல ஹாஜியார் சொன்னாங்களா இல்லையா, முத்தவல்லி சாபு முத்தவல்லியா இருந்துகிட்டு நிறைய பேர் வட்டி வாங்குறாங்க. இதெல்லாம் தேய்மானத்தினுடைய வெளிப்பாடு. இப்ப இதை வந்து ஒரு வளர்ச்சின்னு சொல்லி சொல்லி அவங்க பக்கம் ஒரு நியாயத்தை பேசுறது நியாயமே இல்லை. மதரசாக்கள் வளர்ச்சி, நீங்க கூட ரொம்ப வேகமா ஆமா ஆமா நிஸ்வான்கள்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? ஆமா, நானும் அதே தான் சொல்றேன். நிஸ்வான்கள் அதிகமா இருக்கு. இன்னைக்கு ஹாதியா நிஸ்வான்லாம் சேலத்துல கொடி கட்டி பறந்துகிட்டு இருக்கு. கடைசியாக உருவான மிகப்பெரிய ஒரு நிஸ்வான்னு சொல்லிக்கிறலாம். முன்னால இருந்து நிறைய கூடிய நிறைய நிஸ்வான்கள், காதிரியா நிஸ்வானு, நம்ம சுல்தானியா நிஸ்வானு, இந்த மாதிரி சேலத்துல அங்கங்க நிஸ்வான்கள் நிறைய இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு வளர்ச்சி ரொம்ப விழிப்புணர்வு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்களே, நான் கேட்கிறேன், மதரசாக்கள் அதிகமாக வளர்ந்திருக்கிறதா, காலேஜுகள் அதிகமாக வளர்ந்திருக்கிறதா? மதரசால ஓதுற இஸ்லாமிய பெண்கள் அதிகமாக இருக்கிறார்களா? கல்லூரியில் சேர்ந்து பயிலக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் அதிகமாக இருக்கிறார்களா? மார்க்க விழிப்புணர்வு எங்கே கூடியிருக்கிறதா, தேய்ந்திருக்கிறதா? ஒட்டுமொத்த சேலம் மாவட்டத்திலையும் நிஸ்வான் மதரசா ஃபுல்லா நீங்க அலசி எடுத்து பொறுக்கி எடுத்து ஃபில்டர் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு பேர் வருமா? ஒரு இருநூறு பேர் வருமா? ஆனா சேலம் மாவட்ட கல்லூரிகளில் படிக்கக்கூடிய ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிக்கக்கூடிய இஸ்லாமிய மாணவிகள் எவ்வளவு பேர் வருவாங்க? ஆயிரத்தை தாண்டி வருவார்கள். அப்ப கூடியிருக்கா, குறைஞ்சிருக்கா, தேஞ்சிருக்கா, வளர்ந்திருக்கா? யோசித்து பார்க்க வேண்டும். பேச்சாளர்கள் மாநாட்டு பேச்சாளர்கள்ங்கிறதுனால அப்படி ஜோடனையோட பேசி பேசி ஏமாத்திடுவாங்க. கொஞ்சம் ஏமாந்துடாதீங்க, நீங்க ஏமாற மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
அதனாலதான் இப்போ வரைக்கும் ஏமாறாம இருக்கேன்.
இன்னைக்கு கண்டிப்பா விழிப்புணர்வு எந்த அளவுக்கு தேஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஒன்று இரண்டு அல்ல. இந்த சபையவே எடுத்துக்கங்களேன், மார்க்க விழிப்புணர்வை தேடி அந்த விழிப்புணர்வின் மீது கொண்ட ஆர்வத்தினால் வந்தவர்கள் இங்கே இருப்பவர்கள். இன்னைக்கு சுன்னத்தான விஷயத்தை பேணுதலா செய்யறவங்களுடைய எண்ணிக்கையை விட சுன்னத்தை உதாசீனப்படுத்திட்டு அதை செய்யாமல் தவிர்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது. சொன்னாரா இல்லையா முன்ன எது நம்ம எதிரணியில தாடி வைக்கிறதுக்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். ஏங்க, நீங்க தாடி வைக்கிறதுக்கு தீர்ப்பு வழங்குற உரிமையை பெறக்கூடிய விழிப்புணர்வுக்கு ஆயிரத்தி நானூறு நாற்பத்தஞ்சு நானூத்தி நாற்பத்தி ஆறு வருஷம் தேவையா? இதுக்கு பேர் ஒரு விழிப்புணர்வா? ஒரு தீர்ப்பை பெற்றுவிட்டு வளர்ந்திருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறது தப்பு இல்லையா? இங்கேயே எடுத்துக்கங்க, எத்தனை பேர் தாடி வச்சவங்க இருக்கிறாங்க, எத்தனை பேர் தாடி வைக்காதவங்க இருக்கிறாங்க, யோசித்து பாருங்கள். அரக்கை சட்டை அணிந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அரக்கை சட்டையோடு தொழுவது மக்ரூஹு. ஆனால் டி ஷர்ட்டோட த்ரீ ஃபோர்த் பேண்டோட தொழக்கூடிய ஒருவனை பார்த்து ஒரு இமாம் திரும்பி நின்று, நீ அணிந்திருக்கக்கூடிய ஆடை மக்ரூஹு, நீ த்ரீ ஃபோர்த் போட்டு வரக்கூடாதுன்னு தைரியமா இன்றைக்கு சொல்ல முடியவில்லை. பயான்ல பேச முடியுது. சஃப்ல நிக்கிறப்ப நீ இந்த இடத்துல நிக்காத, நவுந்து நில், ஓரமா நில்லுங்கிறத யாராவது இந்த மாதிரி அரைகுறை ஆடையோடு வரக்கூடியவர்களை சொல்ல முடிகிறதா? எங்கே விழிந்து விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறது, கூடியிருக்கிறது? தேஞ்சு போய் கிடக்கு. வீட்டுல பையன் கலர் கலரா டிசைன் டிசைனா ஹேர் இது போட்டு வந்தான், கலரிங். இந்த பக்கம் அப்படியே கோல்டு கலரு, முன்னாடி அப்படியே ஒரு மயில் பச்சை கலரு, இந்த சைடு அப்படியே ஒரு ரெட்டு கலரு, மூணு கலர்ல மண்டை. அந்த மண்டைய பார்த்தா என்னமோ பிஞ்சு போன ஒட்டடை குச்சியை நேரா வச்சா மாதிரியே இருக்கு. சில பேர் மண்டைய பார்த்தா சாக்கடை பெருக்கா மலையில நனைஞ்சு மேல வந்தா மாதிரியே இருக்கும். நமக்கே டவுட் ஆயிருது, மண்டையா இல்ல எதுவும் கூடையா? வீட்டுக்குள்ள வந்த உடனே அவங்க அத்தா அவங்க பார்த்துட்டு பெரியவர் சொன்னாரு, ஏ ஏண்டா இப்படி அநியாயம் பண்ணி அட்டூழியம் பண்ணி நாசமா போறீங்க? ஏண்டா இது மண்டையாடா? ஏண்டா இப்படி கலர் அடிச்சிருக்க? ஏண்டா டை அடிச்சிருக்க? ஏ இதுதான் பேஷன். டேய் இதெல்லாம் நல்லது இல்லடா, தப்புடா, இப்படிலாம் இருக்க கூடாதுடா. இந்த பார், நீயும் தான் டை அடிக்கிற, நான் ஏதாவது கேட்கிறேன்னா நீயும் தானே டை அடிக்கிற, கலர் டை நீயும் கருப்பா அடிச்சுக்கிட்டு வர்றையில இளமையா காமிக்கிறதுக்கு நான் ஏதாவது கேட்கிறேனா? நான் அடிக்கிறப்ப நீ கேட்க கூடாது, நான் கலர் டை அடிக்கிறேன்.
நீ கருப்பு டை அடிக்கிற, நான் வெள்ளை டை அடிக்கேன்.
இது மார்க்கத்துல தேஞ்சு போயிருக்கா இல்ல விழிப்புணர்வு கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் பலரும் கூட இந்த டையில அவங்களால தவிர்க்க முடியவில்லை. மார்க்கம் பேசுகிற பலரிடம் கூட இந்த டையை அவங்களால தவிர்க்க முடியல. அதே போல ஹலால் ஹராம் உணவு கேட்டு சாப்பிடுறாங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நிறைய பேர் கேட்கறதுக்கெல்லாம் இல்ல, போர்டுல ஹலால்னு முத்திரை குத்தி இருந்தா முனியாண்டி விலாஸ்ல கூட உள்ள உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். உலகமே சொல்லுது கேஎஃப்சியில டொனால்டுல இந்த மாதிரி கார்பரேட்ல ஹலால் என்பது கண்டிப்பாக கிடையாது, சவுதி அரசாங்கமே ஹலால் சர்டிபிகேட்டை வாபஸ் வாங்கிருச்சுன்னு சொல்லி உலகமே அறிவிப்பு செஞ்சிருச்சு. ஆனாலும் கேஎஃப்சியில புர்காக்களும் தொப்பிகளும் உள்ளே சாப்பிடுவதை பார்க்கின்ற பொழுது இந்த மார்க்க விழிப்புணர்வு தேய்ந்திருக்கிறதுன்னு எப்படி நம்மளால சொல்லாமல் இருக்க முடியும்? ஹலால் ஹராமுடைய பேணுதல் என்பதுவெல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. சில விஷயத்துல சில சமயத்துல நம்ம இன்னும் அழுத்தமாவே சொல்லுவோம், இந்த இன்கிரீடியன்ட்ல இ ஃபோர் செவன் பண்டி கொழுப்பு கலக்குறாங்க, கார்பரேட்டுடைய பிஸ்கட்டுகள் முட்டாய்களை நீங்க தவிர்த்துக்கங்க, அதுலேயே வந்து ஈமுல்சிஃபேர் ஃபேட்னு போட்டு பிக் ஃபேட்டுன்னு போட்டே கொடுக்கறான், அதை பார்த்துட்டும் நம்ம உட்கார்ந்து சாப்பிடுறாங்க தெரிஞ்சவங்களே. காரணம் என்னன்னா இதெல்லாம் இந்த காலத்துல தவிர்க்க முடியாது, இதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது. மூணாயிரம் ரூபாய் பார்லேஜி சாப்பிடாம டைகர் சாப்பிடாம இருக்க முடியாது, உயிர் வாழ முடியாது. இதெல்லாம் ஹராம் ஹலாலுடைய வளர்ச்சியினுடைய விழிப்புணர்வா தேஞ்சு போய் இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இந்த மாதிரி
டைம்
முக்கியமான ஒரு விஷயம், மார்க்க விழிப்புணர்வு எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குங்கிறதுக்கு இது ஒண்ணு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா, முன்ன காலத்துல எல்லாம் தமிழ்நாட்டு மோதினார்கள் இருப்பார்கள் ஓரளவுக்கு.
எங்க காலத்துலண்டா நான் என்ன ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல உள்ளவனா? நம்ம காலத்துலன்னு சொல்லுங்க.
ஆமா, நம்ம காலத்துல நம்ம காலத்துல. ஆனா இப்ப பாருங்க, மோதினார் வேலைக்கு டிமாண்டுங்க, மோதினார் வேலைக்கு ஆள் வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா மார்க்க விழிப்புணர்வு இல்ல, மார்க்கத்தை பத்திய சரிதான புரிதல் தெரிதல் இல்ல. இந்த மோதினார் வேலைங்கிறத ஒரு இலக்காரமா கேவலமா சாதாரண அசூசையான வேலையாக கருதுகிறார்கள். ஆறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆறு வருஷம் ஒரு மனிதன் முஅத்தினாக பணி செய்தால் அவன் சொர்க்கவாதி என்று முத்திரை குத்தினார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பணிக்குண்டான விழிப்புணர்வு இன்றைக்கு சாதாரண சாமானியர்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. அதனால ஏற்பட்ட விளைவுகள் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கு சமூகம் மிக தெளிவாக தெரிந்து போயிருக்கிறது, எவ்வளவோ இருக்கு. ஆக இந்த இன்றைய நவீன யுகத்தில் மார்க்க விழிப்புணர்வு வளர்ந்திருக்கிறதா தேய்ந்திருக்கிறதா என்று சொன்னால் வளர்ந்திருப்பது போல தெரியலாம், ஆனால் கண்டிப்பாக தேய்ந்துதான் இருக்கிறது. விழிப்புணர்வு என்பது இன்னும் தேவை, வளர வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. எனவே தேய்ந்திருக்கிறது என்று கூறி வார்த்தைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.